ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை என்னோடய ரொட்டீன் தான். செவ்வாய்க்கிழமை ரொம்ப சிறப்பான ஒரு நாள் கிடச்சிதுங்க. அந்த நாளை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணினேங்கிறது தான். வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு அது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுவும் எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்லேயும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்குவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்னென்னா, நம்ம ஐயப்பனுக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகருக்கு, இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்திங்கிறனால விநாயகருக்குன்னு இப்படி 3 பேருக்குமே நம்ம பூஜைகள் செய்யணும். இந்த மாதிரி ஒரு சிறப்பான நாள்னால் எப்போவுமே கிடைக்காது இல்லையா? இன்றைக்கா ஒரு நாள் கிடைக்கும், அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். காலையில் நேரமாக 4 மணிக்கெல்லாம் பால் பாயசத்தோடு ஆரம்பிச்சிடலாம் வாங்க. அதுக்கு தான் ஒரு குக்கரில் சுண்டல் வச்சுட்டு இன்னொரு பக்கம் பால் பாயசத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதித்ததும் ஜவ்வரிசி போட்டுடலாம். ஜவ்வரிசி வேகட்டும். சரி, நம்ம அது வேகிறதுக்குள்ளார சாமி ரூமுக்கு போய் நம்ம பூக்களெல்லாம் வச்சு விட்றலாம். படத்துக்கெல்லாம், சாமி படத்துக்கெல்லாம் பூ போட்டுடலாம். நான் அங்கே போயிட்டேன். நைட்டே சாமி ரூமை க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு ஜவ்வரிசி. இதில் சேமியா போட்டுக்கோங்க. சிலர் சேமியா வறுத்து போடுவாங்க, நான் பால் பாயாசங்கிறனால வறுக்கலை. சர்க்கரை போட்டுக்கோங்க. சேமியா வறுத்து போட்டோம்னா அது பால் பாயாசம் நல்லா ஒயிட்டாக இருந்தால் தான் அது பார்க்க நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் வைப்பேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். இது மூணுமே நல்லா சேர்ந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நான் மாக்கோலத்துக்கு மாவு அரைச்சிக்கலான்னு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு 4 மணிக்கு தான் ஊற போட்டிருந்தேன் பச்சரிசி. 1/2 அன் ஹவர் தான் ஊற விடுவேன், அவ்வளோதான். பால் விட்டுக்கலாம் பாயாசத்துக்கு. சுண்டல் பார்த்திங்கன்னா நான் சிம்பிளாக கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தான் தாளிச்சிருந்தேன். தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டேன். இப்போ ரெடி ஆகிடுச்சு. மாவும் அரைச்சி வச்சிட்டேன். அது ரெடி ஆகிறதுக்குள்ளே மாவு அரைச்சிட்டேன். மாக்கோலத்துக்கு மாவு அப்படித்தான் துணியில் போட்டு பிழிஞ்சு எடுக்கணும், அது அரைக்கிறது கஷ்டம், அது இதுன்னு நிறைய யோசிக்கிறாங்க. ஆனால் கோலம் போட்டதில் வச்சு இது ரொம்ப ஈஸி தாங்க. நானே ஆரம்பத்தில் இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழகிட்டேன். தேங்காய் பால் அரைக்கிற மாதிரியே தேங்காய் பால் நம்ம ஃபஸ்ட்டு பால் எப்படி எடுப்போம் அதே மாதிரி எடுத்துக்கோங்க, கரெக்டாக வரும் உங்களுக்கு. அவ்வளோதான் முடிஞ்சது. நான் இப்படி தான் எடுப்பேன். கோலம் போட ஆரம்பிச்சுக்கலாம். நேத்திக்கு சோமவார விரதம் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா வீடியோவில். சோமவார விரதத்தை வந்து யார் யார் என்ன எப்படி பண்ணீங்கன்னு என்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா அது வந்து ஒரு விஷயம் இருக்குது. எனக்கு அது வந்து எங்கள் அம்மா சொன்னது. அது அவங்க சொல்லும் போதெல்லாம் என்னால் அதை பண்ணவே முடியல. ஏன்னா அதோட பலனை வந்து எங்கள் அம்மா வாழ்க்கையில் அனுபவிச்சவங்க. அனுபவிச்சவங்க சொல்லும்போது நம்பலாம் இல்லையா? அதனால தான். ஏன்னா நானும் அப்படி தான் நிறைய விஷயங்களை நம்ப மாட்டேன்.
தெய்வ நம்பிக்கை இருக்குது. முருகர் ரொம்ப விருப்பமாக கும்பிடுவேன் எப்போவுமே. அவ்வளவுதான். அங்கே அதை பண்ணுங்க, இங்கே இதை பண்ணுங்க, அங்கே சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜைகள் செஞ்சு கும்பிடுவேன். இந்த மாதிரி ஏதாவது நல்ல விஷயங்கள் நான் பார்த்தேன்னா அதையும் செய்வேன். நேத்திக்கு கூட நம்மளால் மாக்கோலம் போட முடியாமல் ஆனாலும் 6 தீபம் ஏற்றுனேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மாக்கோலம் போட்டே வெத்தலை தீபம்லாம் ஏற்றிக்கலாம். யார் என்ன சொல்லுவாங்க என்ன நினைப்பாங்கன்னெல்லாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு எது நல்லதுன்னு பட்டாலும் அதை செய்யுங்க. ஏன்னா இதில் நம்ம குடும்பத்தோட ஒரு நல்லதுக்காக நம்ம குடும்பத்துக்கு வேண்டி நாம் செய்கிறது. சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களால சொல்ல மட்டும்தான் முடியும். அதனால தான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு நம்மளால் இதை செய்ய முடியும்னா தாராளமாக செய்யுங்க. ஏன்னா என் பையனே என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டான். அதை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். உங்களுக்கு அதுக்கு பதில் இருந்தால் எனக்கு கூட சொல்லுங்கள். ஏன்னா அது கரெக்டு தான். எனக்கு அப்போ பதில் வரலை, சொன்னாலும் அவனுக்கு புரியுமான்னு தெரியல. ஆனால் இப்போ தெரிஞ்சுது. நீங்களும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ஐயப்பனுக்கும் வந்து நான் படிக்கோலம் ரெடி போட்டு விட்டுருந்தேன். நம்ம கையால் இப்படி பிரசாதங்கள்லாம் பண்ணி வைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நமக்கு இருக்கிற சந்தோஷமே சில நேரங்களெல்லாம் இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி லைஃப் போக போக கொஞ்சம் மாறும். அப்படியே முருகருக்கும் வச்சுட்டேன். வச்சுட்டு வெத்தலை தீபம் போடுறதுக்கு வெத்தலை எல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். என் பையன் என்கிட்ட என்ன கேட்டான் அப்படின்னா, அம்மா நீ இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணுறயில்ல, இதில் உனக்கு என்னம்மா யூஸுன்னு கேட்டான். எனக்கு அப்போ பதில் சொல்ல தெரியல. சொன்னாலும் அவனுக்கு புரியுமான்னு தெரியல. நான் வந்து வெத்தலை கிள்ள மாட்டேங்க. கிள்ளுனா அது முழுமையடையாதுங்கிற மாதிரி நான் கிள்ள மாட்டேன். சாம்பிராணியெல்லாம் போட்டு நல்லா கும்பிட்டுக்கிட்டேன். இந்த வருஷம் நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஐயப்பனுக்கு மாலை போட்டு பையன் பார்த்தீங்கன்னா கன்னிசாமி. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது வீட்டில். அப்போ வந்து என்ன நான் என் பையனுக்கு பதில் சொன்னேன் அப்படின்னா, நம்ம வந்து மனுஷங்களால் கைவிடப்படுறோம் அப்படிங்கும்போது நம்ம தெய்வத்தை தானே தேடி போவோம். அதை அனுபவித்தவங்க எத்தனை பேர்னு சொல்லுங்கள். ஏன்னா ஒரு காலகட்டத்திலலாம் ஒரு அளவுக்கு நம்பிக்கை இருக்கும், ஒரு டைமுக்கு கும்பிடுவோம், அதோட சரி, ரொம்ப பெருசாலாம் இறங்க மாட்டோம். ஆனால் இப்போல்லாம் நல்லாவே பண்ணுறேன்னா நமக்கு இது ஒரு ஆறுதலாகவும் இருக்குது இல்லையா? அந்த சிவன் பார்வதி கூட அப்படி தான். நான் எங்கள் அம்மா அப்பாவை கும்பிட்றதா நினச்சிக்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி லஞ்சுக்கு வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். பையன் கேட்டான்னு. ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பிரசாதத்துக்கு வச்ச சுண்டலை வச்சுட்டு நானும் அவரும் பக்கத்தில் இருந்த கோயிலுக்கு, எப்பவுமே நான் முருகர் கோயிலுக்கு போவேன், அங்கே போய் அருகம்புல் வாங்கி பிள்ளையாருக்கெல்லாம் வச்சுட்டு வந்தாச்சு. நான் சாயந்தரம் வந்து தான் மாக்கோலம்லாம் போட்டு சங்கடகர சதுர்த்தியை கும்பிட்டேன். ஏன்னா மத்தியானம் வந்தது எங்களுக்கு வீட்லேயும் வேலை, நல்ல தண்ணியெல்லாம் வந்து ரொம்ப வேலையாயிடுச்சு. நானும் மாக்கோலம்லாம் போட ஆரம்பித்து ஃபுல் டே அன்றைக்கி வேலை தான். காலையில் பூஜைக்கு வந்து திங்கக்கிழமை நம்ம போட்ட கோலமே விட்டுட்டேன் நான். அதுவே நீட்டாக இருந்தது. திரும்பவும் சங்கடகர சதுர்த்திக்கு புதுசாக ரெடி பண்ணி தான் எல்லாம் போட்டிருந்தேன். ஏன்னா நம்ம வந்து இப்படி ஒரு நாள் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சிடணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு அந்த டயர்டே வராது. நம்மளாம் கட கட கடன்னு செய்ய ஆரம்பிச்சிருவோம். ரொம்ப சந்தோஷமாகவும் செய்வோம் அந்த வேலையை. சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை கும்பிட்றதுனால நம்மளுடைய சங்கடங்களெல்லாம் அவர் போக்குவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட பூஜைகள் பண்ணுங்க. நம்ம சாமி கும்பிட்றது முக்கியம் இல்லை, அது நம்பிக்கையோடு கும்பிடுங்க. நம்மளை வந்து ரொம்ப பெருசாக அவர் கொண்டு போகலைனாலும் தக்க சமயத்தில் ஒரு பாதுகாப்பாவது இருப்பாங்க. அது வந்து இந்த விநாயகர் கும்பிடுற விஷயத்தில் நான் எங்கள் அம்மா அப்பாவோட வாழ்க்கையில் கண் கூட பார்த்துருக்கேன். பெண் பிள்ளைகள்லாம் நல்லா நோட் பண்ணி பார்ப்பாங்க இல்லையா, நான் நிறைய பார்த்துருக்கேங்க. அதுக்கு வேண்டியே நான் வந்து இதெல்லாம் எங்கள் அம்மாட்டிருந்து பழகிட்டேன். எப்போவுமே எங்கள் மனிதர்கள் கைவிடும்போது தெய்வங்கள் தான் துணை. அதனால் நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையோட பூஜைகள் பண்ணுங்கள். நிச்சயம் வந்து எந்த ஒரு தெய்வமும் நமக்கு கூடவே இருந்து துணையாக இருக்கும். நம்மளை ரொம்ப பெரிய ஏற்றி விடாட்டியும் பரவாயில்ல, இறக்கி விடாமல் பாதுகாப்பாக இருப்பாங்க. அதனால தான் காவலாக வெளியவே இருக்கிற நம்ம வெற்றி விநாயகருக்கு நல்லபடியாக நல்லா ஹாப்பியாக நல்லா ஃபேமிலியாக நாங்கள் அன்றைக்கி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம்.
நம்மளுக்கு
ஏன்னா நமக்கு காவலாக வெளியே இருக்கிறார் இல்லையா, அதனால் சிறப்பாக பூஜைகள்லாம் பண்ணணும்னு பண்ணியாச்சு. நீங்கள் எப்படி பண்ணுனீங்கன்னு சொல்லுங்கள். எல்லா வேலையும் முடித்து நைட்டு டின்னருக்கு பார்த்திங்கன்னா இட்லி சாம்பார் தான் பண்ணலான்னு. இந்த மாதிரி தக்காளி சாம்பார் பண்ணும்போது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டயர்டாக இருக்கும்போது நல்லா சூடாக இட்லி வச்சு இப்படி சாம்பார் வச்சு சாப்பிட்றது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து இட்லி தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி தக்காளி சாம்பார் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஃபேவரட். ரொம்ப ரொம்ப டயர்டாக நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காரும்போது அப்பாடா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் என்கிட்ட சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.